இந்த கடத்தல A4 accused தான் jafar sadiq. இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் நடக்குது. இதை விட நீங்க நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் விசாரிக்குது. மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான நார்கோட்டிக்ஸ். jafar sadiq வழக்கில் இருக்கக்கூடிய வேகம், jafar sadiq குற்றவாளி தான், நம்ம நியாயப்படுத்த முடியாது. அதே போல சபீர் அலி குற்றவாளி தான். பிஜேபி விமானத்துறை ஆணையாளரிடம் நீங்க சென்ட்ரல் பாஸ் 7 பாஸ் வாங்கி கொடுத்து இந்த 7 பாஸா சபீர் அலியினுடைய முதலீடு இந்த கடை எடுப்பதற்கு 70 லட்சம் ரூபாய் ஹவாலால கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன் விசாரிக்கப்படவில்லை? இரண்டு வழக்குக்கும் அரசியல் பின்னணி உள்ள வழக்கு. இது திமுக, அது பிஜேபி. திமுக வழக்குல ஸ்டாலினுடைய மருமகள் திரைப்பட குத்துவிளக்கு ஏற்றி வைத்தாருங்கிற படமெல்லாம் வருது. ஆனா jafar sadiq வழக்கை விட பல கோடி ஊழல் நடந்திருக்கு. இது வந்து தேசிய அவமானம். பிருத்வி என்கின்ற அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்கிற பிஜேபி மாநில இளைஞரணி தலைவர் தான் பொறுப்பு. அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் அமெரிக்காவிலேயே ஒளிஞ்சிருக்கார். அவர் அண்ணாமலை ரொம்ப நெருக்கம். எதிர்கட்சியை சார்ந்தவன் வழக்குனா வேகம் எடுக்கும், அரசியலில் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். இதுதான் இரண்டு வழக்குகளுக்கும் உள்ள யதார்த்த நிலை. மக்களுக்கு பல விஷயங்கள் போய் சேருவதே இல்லை, போய் சேராமல் தடுக்கப்படுகிறது. ஆனால் மக்கள் தலை மீது சுமை மீண்டும் மீண்டும் ஏற்றப்படுகிறது. இப்போ 4.8 5% ஏற்றிட்டான். 1000 ரூபா 1000 ரூபா கரண்ட் பில் கட்டணும், 1050 ரூபா கட்டணும். நீங்கள் சோலார் பிளான்ட்டு முழுக்க முழுக்க அதானி நிறுவனத்திற்கு தமிழக அரசு தாரை வார்த்திருக்கிறது. இதுக்கு ரகசியமாக திமுக குடும்பத்தை சார்ந்தவர்களிடம் பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல இழப்பு பல ஆயிரம் கோடி. 35,000 மெகாவாட்டை நீங்க அதானி வந்து எவ்வளவு கொடுக்குறான்னா 7 ரூபா 8 ரூபாய் கொடுக்குறான். தமிழக அரசு தயார் பண்ண 5 ரூபாய் 5 ரூபா 3 ரூபாய் கொடுக்கலாம். அதை ஏன் செய்ய மாட்டேங்குதுன்னா அதானி கொடுக்கிற பலனை அரசு பயன்படுத்திக்க. எல்லா கட்சிகளுமே கார்பரேட்டினுடைய தேர்தல் நிதியை நம்பித்தான் அரசியல் பண்றான். அதுக்கு மக்களை வஞ்சிக்கக்கூடிய செயலை திமுக அதிமுக இரண்டு அரசுகளும் இதை தான் பண்ணிட்டு. மீண்டும் மீண்டும் திமுக அதிமுகவை தவிர யாருக்கும் இவர்கள் ஓட்டு போட மாட்டாங்கிறது இரண்டு கட்சிகளும் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிற காரணத்தினாலதான் மக்கள் கோவப்பட மாட்டான். உணர்ச்சி வசப்பட்டாலும் அடுத்த ஆட்கள் இல்லை, அடுத்த ரெமெடி இல்லை. இதுதான் திமுக அதிமுகவினுடைய பலம், மக்களுடைய பலம்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்ப ஜாஃபர் சாதிக்கினுடைய வழக்கு ஏன்னா கடந்த ரொம்ப நீண்ட மாதங்களாகவே வந்து இது பெரிய அளவுல பேசப்பட்ட விஷயம். இன்னைக்கு மீண்டும் வந்து கொஞ்சம் பூதாகரமாயிருக்கு. ஏன்னா காரணம் என்னன்னா, ஜாஃபர் சாதிக்கினுடைய இந்த வழக்குல என்சிபி தொடுத்த வழக்கை அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல, நீதிமன்றத்துல ஜாமீன் வாங்கிட்டாரு. ஆனா இன்னொரு பக்கம் இடி வந்து பண பரிவர்த்தனை தொடர்பாக ஒரு வழக்கு தொடுத்திருந்ததுல எங்களுக்கு விசாரணைக்கு வந்து கொடுக்கணும், நாங்கள் விசாரிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட வகையில சென்னையுடைய முதன்மை அமர்வு நீதிமன்றம் இடியுடைய விசாரணைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஜாஃபர் சாதிக்குடைய வழக்குல இவர் A1 அக்யூஸ்டே இல்லை, இவர் வந்து A4 accused தான் அப்படின்ட்டு அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் நமக்கு ஒரு தெளிவுபடுத்திருக்கு. ஏன்னா A1 அக்யூஸ்டா வந்து முகேஷ் அப்படிங்கிறவர் தான் முன்னிலைப்படுத்துவார். ஆனா அவர் பற்றியான ஒரு பெரிய அளவுல ஒரு பேச்சு இல்லை. ஆனா முக்கிய நபர்கள் 5 நபர்கள்ல ஒரு ஆளா தான் அந்த jafar sadiq இருக்கிறாரு. இந்த வழக்கை தாண்டி இதுல ஜாஃபர் சாதிக்கினுடைய விவகாரம் இன்னும் பூதாகரமா மாறதை எப்படி பாக்குறீங்க? இதை இடி வந்து திரும்ப விசாரணைக்கு எடுக்குது, இது எந்த அளவுக்கு வந்து இடிக்கு சாதகமா இருந்துச்சு?
இல்லை, இப்போ jafar sadiq வழக்கு போலவே நீங்கள் சபீர் அலி வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது. இவர் போதை கடத்தினார், அவர் தங்கம் கடத்தினார். இவர் திமுகவோடு தொடர்பு படுத்தப்பட்டது, சபீர் அலி பாஜகவோடு தொடர்புபடுத்தப்பட்டது. இதுவும் பல கோடி, அதுவும் பல கோடி. 60 நாளில் சென்னை விமான நிலையத்தில் ஒரு கிஃப்ட்டு ஆர்டிக்கல் பொம்மை கடையில் தங்கம் கடத்துவது தான் தொழில். ஏறக்குறைய 267 கிலோ தங்கம் கடத்தப்பட்டது. 136 கோடி ரூபா மதிப்பு. இப்போ ஒரு கடையோட வழக்கு அப்படியே கடையில் கிடக்கு. 2 கடை பூட்டி விட்டு தப்பி ஓடிவிட்டான். இத்தாலியன் ஷூஸ் அப்படி ஒரு கடை பூட்டி கிடக்கு, நேகா சில்க்ஸ் ஒரு கடை பூட்டி கிடக்கு. 2 கடையும் இந்த தங்க கடத்தலுக்கு தொடர்புடைய கடை. இந்த சபீர் அலிக்கு கடை எடுத்து கொடுத்தவர் பிருத்திவியூ, ஒரு முன்னாள் சட்ட அமைச்சரனுடைய அஃபீஷியல் பிஏ, அரசு பிஏ. அவர் இப்போ எங்கே ஒளிஞ்சிருக்காரு? அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்கார். அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்காரு. இப்போ இந்த வழக்கு என்னாச்சுன்னு மக்கள் கேட்குறான். jafar sadiq வழக்கு, jafar sadiq வழக்கில் இருக்கக்கூடிய வேகம், jafar sadiq குற்றவாளி தான், நம்ம நியாயப்படுத்த முடியாது. அதே போல் சபீர் அலியும் குற்றவாளி தான். பிஜேபி விமானத்துறை ஆணையாளரிடம் நீங்கள் சென்ட்ரல் பாஸ் 7 பாஸ் வாங்கி கொடுத்து, இந்த 7 பாஸாக சபீர் அலியினுடைய முதலீடு.
இந்த கடை எடுப்பதற்கு 70 லட்சம் ரூபா ஹவாலால கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன் விசாரிக்கப்படவில்லை? இது ஏன் பூதாகாரமாக்கப்படவில்லை?
இப்ப நீங்க சொல்ற இந்த வழக்கு அப்படிங்கிறது எப்போ நடந்தது, எப்போ இந்த சம்பவம் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு?
ஏன்னா ஒரு 2 மாதம் ஆச்சு. அந்த கடை வாங்கப்பட்டு 2 மாசத்துல 267 கிலோ கடத்தப்பட்டிருக்கு. நீங்க கட்சி விட்டு நீக்கப்பட்ட கல்யாணராம் என்ன சொன்னாரு? மணல் கடத்தல் மட்டுமல்ல தங்க கடத்தலும் நடக்கிறதுன்னு ஒரு ட்வீட் போட்டாரா? அப்போ உள்கட்சியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கு தங்க கடத்தல்ல இவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கணும். சாதாரண ஒரு யூடியூபர் சபீர் அலிக்கு ஏது இத்தனை கோடி? இது யாருக்கு சொந்தமானது? யார் இதை பலன் பெற்றார்கள்? இதை சிபிஐயில் விசாரிக்கணும். ஏன் இன்னைக்கு வரைக்கும் இந்த விசாரணை என்ன நடந்துன்னு தெரியல. jafar sadiq ஆஸ்திரேலியாவுக்கு போதை கடத்தினார், இதுக்கு திமுக பின்னணின்னு இவ்வளவு பரபரப்பு பார்க்கப்பட்ட இந்த வழக்கு, பிஜேபி தங்கம் கடத்தல் வழக்கு இரண்டுமே தொடர்புடையதுதான். ஒரு வழக்கு வீரியமாக போகுது, இன்னொரு வழக்கு வீரியமே இல்லாமல் கிடக்கு. jafar sadiq வழக்கு என்பது திமுகவை பலவீனப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட வழக்கான இப்போ மக்களுக்கு சந்தேகம் வருது. போதை யார் கடத்தினாலும் குற்றம் குற்றம்தான். ஆனால் இப்போ நீதிமன்றம் தான் இறுதியான தீர்ப்பு. நீதிமன்றம் இப்போ அவருக்கு பிணை கொடுப்பதற்கான முகாந்திரம் இருக்குது. இந்த கடத்தலில் A4 accused தான் jafar sadiq. இந்த வழக்கு நீதிமன்றம் இது சிறப்பு நீதிமன்றத்தில் நடக்குது. இதை விட நீங்கள் நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் விசாரிக்குது. மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான நார்கோட்டிக்ஸ். இங்கே கடத்தலை சிபிஐ விசாரிக்கணும். இரண்டு வழக்குக்கும் அரசியல் பின்னணி உள்ள வழக்கு. இது திமுக, அது பிஜேபி. திமுக வழக்குல ஸ்டாலினுடைய மருமகள் திரைப்பட குத்து விளக்கு ஏற்றி வைத்தாருங்கிற படமெல்லாம் வருது. ஆனா jafar sadiq வழக்கை விட பல கோடி ஊழல் நடந்திருக்கு. இது வந்து தேசிய அவமானம். எங்க விமான நிலையத்தில் ஒரு கடையை குத்தகைக்கு எடுத்து அதில் தங்கம் கடத்துவதற்காக மட்டுமே அந்த கடை பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் தங்கள் கடத்தக்காரன் வந்து ரெஸ்ட் ரூமில் கொடுத்துருவான்.
வெறும் சென்னை விமான நிலையத்தில் மட்டும்தான் நடந்ததா?
இன்னும் இது விசாரணையை துரிதப்படுத்தவே இல்லையே. சபீர் அலி கைது செய்யப்பட்டிருக்கார். 7 பேர் கைது. அந்த 7 பேருக்கு வந்து ஜி பாஸ். விமான நிலையத்தில் எந்த இடத்துக்கு வேணால் போகலாம், எங்கே வேணால் அவர் இருக்கலாம், அவருக்கு எந்த செக்கிங் கிடையாது. ஏன்னா பம்பாயிலிருந்தோ டெல்லியிலிருந்து உள்நாட்டு விமான முனையத்திலிருந்து வரக்கூடிய பொருள்களை கடைக்கு கொண்டு வருவதற்காக சுங்கம் கட்டி, சுங்கம் அங்கேயே கட்டிடுவான், சுங்க வரி. இந்த 7 பேர் மத்திய விமானத்துறை ஆணையகத்திலிருந்து அந்த விமானத்துறை அமைச்சர் அலுவலகத்திலிருந்து இந்த பாஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாஸுக்கு பிரித்தி வியூ என்கின்ற அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்கிற பிஜேபி மாநில இளைஞரணி தலைவர் தான் பொறுப்பு. அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் அமெரிக்காவிலே ஒளிஞ்சிருக்கார். அவருக்கு அவர் அண்ணாமலை ரொம்ப நெருக்கம், காளிகாம்பாள் கோயில் பக்கத்தில் வீடு, இப்படி பல தகவல் வருது. இது ஒன்று முடிஞ்சு போச்சு, ஒன்று ஆரம்பிக்கவே இல்லை. தங்க கடத்தல் விசாரணை துரிதப்படுத்தவே இல்லை.
துரிதப்படுத்தவே இல்லை.
ஆக ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, டெல்லியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, இப்படி மூன்று வழக்கும் வேறு வேறு திசைகளில் பயணிப்பது என்பது, ஆளுங்கட்சியாக இருந்தால், டெல்லியில் ஆளுங்கட்சியாக இருந்தால் இந்த வழக்கு வேகம் எடுக்காது. டெல்லி ஆளுங்கட்சியோடு கூட்டணி இல்லாத எதிர்கட்சியை சார்ந்தவன் வழக்குனா வேகம் எடுக்கும், அரசியலில் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். இதுதான் இன்றைய இந்த இரண்டு வழக்குகளுக்கும் உள்ள யதார்த்த நிலை.
இந்த விஷயத்துல தமிழ்நாட்டுல முக்கியமா ஒரு விவகாரம், ஏன்னா நேற்றிலிருந்து பெரிய அளவுல பேசப்படுது மின் கட்டண உயர்வு. தமிழ்நாட்டுல ஏற்கனவே 1ஆம் தேதியிலிருந்து இந்த மின் கட்டண உயர்வை அமல்படுத்தியதாக தமிழக மின்சார வாரியம் சார்பா இப்பதான் அதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா 1ஆம் தேதியிலிருந்து அதை அமல்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இதுக்கு இடையில நடந்துச்சு. இந்த விவகாரத்துக்கு பிறகு மின் கட்டண உயர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து கடுமையான கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. ஆளுங்கட்சி தரப்புல இது பெரிய அளவுல கிட்டத்தட்ட 1 கோடி நபர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி மின்சார வாரிய தரப்புல விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா 400 யூனிட் வரைக்கும் 20 பைசா அப்படின்னு ஒரு 20 பைசாவும் அதிகப்படுத்திருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது நடுத்தர ஏழை வர்க்கத்தினருக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சிரமத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற பார்வை வைக்கப்படுதுல. மின்சார கட்டண உயர்வை எப்படி சொல்றாங்க?
இல்லை, இப்போ 4.8% டோட்டலாக மின் கட்டண உயர்வு. 4.8னா 5%. 10,000 கோடி ரூபாய் மின் பகிர்வாளர்களிடமிருந்து வசூலிக்கப்படுகிற தொகையில் 5% எவ்வளோ ஆச்சு? 10,000 கோடினா
5% தான் எப்படி ஒரு 50 லட்சம் ரூபாயா?
250 கோடி.
250 கோடி,
1000 கோடிக்கு 5 கோடி.
10,000 கோடி சொல்றீங்க.
1000 கோடிக்கு 5 கோடினா 10,000, 18, 15, 50, 500 கோடி ரூபாய் நீங்கள் உபரியாக மாதம் வருமானம் வரும். நீங்கள் அதானி இந்த மின்சாரம் பவர் பிளான்ட் அத்தனையும் தமிழ்நாட்டில் அதானியுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. மின்சாரம் உற்பத்தி அதானி நிறுவனத்திடம், மின்சாரம் பகிர்மானம் தமிழக அரசிடம். ஏன் தமிழக அரசு அதானி செய்கிற இந்த முதலீட்டை, மின் உற்பத்தி நிலையங்களை, இன்னும் சொல்லப்போனால் எனர்ஜி யூனிட், அதாவது சூரியனிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த பவர் பிளான்ட், சோலார் பிளான்ட், இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அதானிக்கு தமிழ்நாடு அரசு குத்தகை கொடுத்துச்சு. இதில் இழப்பு பல ஆயிரம் கோடி. அவன் ஒரு முறை தான் இந்த பவர் பிளான்ட் போடுவான். ஆனால் பல மடங்கு அது இயற்கை. நீங்கள் சோலார் பிளான்ட்டு முழுக்க முழுக்க அதானி நிறுவனத்திற்கு தமிழக அரசு தாரை வார்த்திருக்கிறது. இதுக்கு ரகசியமாக திமுக குடும்பத்தை சார்ந்தவர்களிடம் ஒரு பெரிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு. அதானி போன வாரம் வந்திருந்தார். தமிழக மக்களுடைய
இப்ப கடந்த வாரம் கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததாகவும் செய்திகள், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய செய்திகள் வெளியிட்டிருந்தாங்க.
இதை விட இப்போ 6000 கோடி ரூபாய் நிலக்கரி வாங்கப்பட்டிருக்கு அதானி நிறுவனத்திடமிருந்து. இந்த 6000 கோடி ரூபாய் நிலக்கரி தமிழக அரசுக்கு தேவையான 7.6 டெசிபல் இல்லைங்கிறான். வெப்பத்தை உற்பத்தி பண்ணாதுங்கிறான். எவ்வளோயா பண்ண, அது பாதி தான் பண்ணுங்கிறான்.
தரம் கம்மியா
அப்புறம் எதுக்கு 6000 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க?
அறப்போர் இயக்கம் கூட அது தொடர்பாக.
ஆமாம், பல வழக்கு நிலுவையில் இருக்கு. அறப்போருக்கு ஜெயராம் 250 வழக்கு நிலுவையில் வச்சிருக்காரு. 6000 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட அந்த நிலக்கரி பாதி தான் வெப்பத்தை உமிழும். அப்போ 6000 கோடி 3000 கோடி தான். தரமான நிலக்கரியை அதானிட்ட வாங்கலைங்கிறத இப்போ புகாரை. இந்த புகாருக்கு நீங்கள் உடனே மத்திய அரசு விசாரணை கமிஷன் போட்டிருக்கணும், மாநில அரசு விசாரணை கமிஷன் போட்டிருக்கணும். மாநில அரசை காப்பாற்றுவது நீங்கள் முதல்வர் குடும்பம், மத்திய அரசை காப்பாற்றுவது அதானி குடும்பம். அப்போ யார் மேலே விசாரணை கமிஷன் போடுறது? மக்களுக்கு பல விஷயங்கள் போய் சேருவதே இல்லை, போய் சேராமல் தடுக்கப்படுகிறது. ஆனால் மக்கள் தலை மீது சுமை மீண்டும் மீண்டும் ஏற்றப்படுகிறது. இப்போ 4.8 5% ஏற்றிட்டான். 1000 ரூபா கரண்ட் பில் கட்டுறவன் 1050 ரூபா கட்டணும். 10,000 கட்டுறவன் 500 ரூபா சேர்த்து 10,500 ரூபா கட்டணும்.
ஆனா இதை திமுக தரப்புல திமுக ஆதரவாளர்கள்லாம் இது வந்து பெரிய அளவுல ஒன்றும் ரேட்ல ஏத்தல, அந்த அளவுக்கு ஒரு பெரிய மின்கட்டண உயர்வுலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவரை சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க.
ஆமாம், அது அப்போ அப்படி சப்போர்ட் பண்ணால் தானே திமுகவை சேர்ந்த 1 லட்சம் குடும்பம் 1000 கோடி சம்பாதிக்க முடியும். மக்களுக்கு பட்ஜெட்டில் வாழ்கிறவன் நீங்கள் ஒரு 3000 ரூபா கரண்ட் பில்லு கட்டுறவனுக்கு 150 ரூபா போயிடுச்சு. எவ்வளவு? 150 ரூபா போயிடுச்சு. 150 என்பது 5%ங்கிறது அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு பற்றாக்குறை பட்ஜெட் தான்.
இல்ல இப்ப 400 யூனிட் வரைக்கும் ஒரே ரேட்டு தான். அதாவது மின் கட்டணம் அப்படின்றது 4.60 காசா இருந்தது, 4.80 காசா மாத்தி, அதாவது 4 ரூபாய் 80 காசா மாத்திருக்காங்க, 20 காசு இருக்கு. இதுல வந்து 5% அப்படின்றது எந்த கோணத்துல நீங்க
நீங்கள் ஒட்டு மொத்தமாக பாருங்கள், 100 ரூபாய்க்கு எவ்வளோ வருது? 100 ரூபாய்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம்.
ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபாய் 80 சொல்லியிருக்கிறாங்க. 100 யூனிட்னா கிட்டத்தட்ட 45 ரூபா.
அப்போ இல்லை இல்லை இல்லை, நீங்கள் 4.60 4.80 இருக்குது. அப்போ 5 ரூபாய்க்கு நீங்கள் 20% 20 பைசா ஏறுது.
காசு
அப்போ 100 ரூபாய்க்கு 20 × 20 5 ரூபாய்ச்சா? 5 ரூபாய்க்கு 20 பைசா. அப்போ 100 ரூபாயில் 25 இருக்குல்ல, 25 நீங்கள் 5 ரூபா 5 ரூபா வந்துடுது. அதான் 5%. 4.80 சொல்கிறேன், 5%. குறைந்தபட்சம் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க மின்சார கட்டணம் மாதத்துக்கு ஒரு 10,000 கோடி ரூபாய் மின்சார, அதாவது கனரக தொழிற்சாலை, சின்ன வீடு, கமர்ஷியலு, ஆமாம்.
கமர்ஷியலு, அதே மாதிரி ரெண்டு இதெல்லாம்
அப்போது நீங்கள் பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் நீங்கள் 1000 யூனிட் உபயோகப்படுத்துறவங்க இருக்கான், 5000 யூனிட் உபயோகப்படுத்துறவங்க இருக்கான். பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் மெகாவாட் உபயோகப்படுது. 35,000 மெகாவாட் தேவைப்படுது. 35,000 மெகாவாட்டை நீங்கள் அதானி வந்து எவ்வளோ கொடுக்குறான்னா 7 ரூபா 8 ரூபாய்க்கு கொடுக்குறான். தமிழக அரசு தயார் பண்ணால் 5 ரூபாய்க்கு 5 ரூபா 3 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதை ஏன் செய்ய மாட்டேங்குதுன்னா அதானி கொடுக்குற பலனை அரசு பயன்படுத்திக்கிறோம். இதுதான். அதான் நீங்கள் தனியார் நிறுவனம் அதானி பல ஆயிரம் கோடியை தேர்தல் நிதியாக கொடுக்குறான். அதனால் அதானியை நம்பிய மின் உற்பத்தியை தமிழ்நாடு அரசு உற்சாகப்படுத்துகிறது. ஏன்னா நெய்வேலியில் எடுக்கப்படுகிற மின்சாரம் மத்திய தொகுப்பு கொடுத்துடணும், அவன் கொடுக்கறத திருப்பி வாங்கணும்.
இவங்க விலையேற்றத்திற்கான காரணம் என்ன, இந்த 3 வருட காலகட்டத்துக்குள்ளேயே ஆட்சிக்கு வந்த பிறகு 3 முறை மின்சார கட்டணத்தை உயர்த்துறாங்க. இதற்கு காரணம் இதுவரைக்கும் சொல்லப்படக்கூடிய காரணம், உதயமின் திட்டத்துல ஏற்கனவே அப்போதைய தற்காலிக முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் கையெழுத்து போட்டதுனாலதான் இந்த திட்டத்துக்கு இப்ப மானியம் நம்ம வந்து இப்ப மின்சார வாரியத்துக்கு மானியம் கேட்கும் பொழுது நீங்க வந்து விலையை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு தான் எங்களை வந்து ப்ரெஷர் பண்றாங்க, அதனாலதான் இந்த விலையேற்ற வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகணும் அப்படின்ற ஒரு வார்த்தை.
இல்லைங்க, அதாவது மத்திய அரசாங்கம் இந்த மின்துறையில் மின்துறையினுடைய கட்டுமானங்கள், மின்துறை அதாவது வருட வருடம் ஒரு 500லேருந்து 1000 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி தேவை அதிகரித்து கொண்டே போகுது. அப்படி அதிகரித்து கொண்டே போகும்போது நீங்கள் 1000 யூனிட்டுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் ரெடி பண்ணணுமா இல்லையா? அதானியே நம்பிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? அதானியா தமிழ்நாட்டு முதலமைச்சர் இல்லை, அதானியா மின்சாரத்துறை அமைச்சர். எனக்கு அதாவது 12,000 மெகாவாட் தான் ஆரம்ப கட்டத்தில் ஒரு 15 20 வருடங்களுக்கு முன்பு தேவைப்பட்டது. இதை நீங்கள் 3 மடங்கு ஆகி போச்சுல்ல. 3 மடங்கு ஆகும்போது நீங்கள் பல அதானிகளை தான் நம்பிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏன் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணக்கூடாது?
அதானி டெவலப் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறானா இல்லையா? நீங்கள் ஏன் அதை டெவலப் பண்ணீங்க? இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி பக்கம்லாம் ஒரு ஏக்கரா 1 லட்ச ரூபான்னு பல ஆயிரம் ஏக்கரை வாங்கி போட்டுருக்கான். யார்? அதானி நிறுவனம். ஏன் அதை சோலார் பவர் பிளான்ட்டை தமிழக அரசு ஏன் பண்ணக்கூடாது? 5 ரூபாய்க்கு கொடுக்கலாமே யூனிட்டு. எவ்வளவு? 5 ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்க முடியும். அதானி உங்களுக்கு இலவசமாக தயார் பண்ணுற சூரிய சோலார் பவரை உங்களுக்கு 7 ரூபாய்க்கு விற்கிறான். நீங்கள் மாநில அரசு அதற்கான முயற்சி செய்யவே இல்லை. ஏன்? எல்லா கட்சிகளுமே கார்பரேட்டினுடைய தேர்தல் நிதியை நம்பித்தான் அரசியல் பண்ணுறான். அதுக்கு சமாளிக்கக்கூடிய செயலை, மக்களை வஞ்சிக்கக்கூடிய செயலை எல்லா திமுக அதிமுக 2 அரசுகளும் இதை தான் பண்ணிட்டு இருக்கு.
இந்த விஷயத்துல வந்து இது நடுத்தர ஏழை மக்களுடைய நேரடியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத அரசு இதை கவனத்தில் கொள்ளல அப்படின்னு.
உண்மை அதுதான். அரசை பொறுத்த வரைக்கும் அடித்தட்டு மக்களை பற்றி சிந்திப்பதே இல்லை. அடித்தட்டு மக்கள் அவர்களும் அரசியலை பற்றி சிந்திப்பதில்லை. இதுதான் இரண்டு பேருக்கும் உள்ள பலவீனம். அரசியல் தெரிஞ்சதுன்னா அடித்தட்டு மக்கள் திமுக ஓட்டு போட மாட்டான், அதிமுக ஓட்டு போட மாட்டான். அப்போ யாருக்கு ஓட்டு போடுவான்? மீண்டும் மீண்டும் திமுக அதிமுகவை தவிர யாருக்கும் இவர்கள் ஓட்டு போட மாட்டாங்கிறது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிற காரணத்தினால தான் மக்கள் கோவப்பட மாட்டான், மக்கள் உணர்ச்சி வசப்பட மாட்டான். உணர்ச்சி வசப்பட்டாலும் அடுத்த வாய்ப்பு இல்லை, அடுத்த ஆட்கள் இல்லை, அடுத்த ரெமெடி இல்லை. இதுதான் திமுக அதிமுகவினுடைய பலம், மக்களுடைய பலவீனம்.
மின்வெட்டு அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. இதை தாண்டி இந்த மின் கட்டணமும் சேர்ந்து இங்க வரும்பொழுது வரக்கூடிய தேர்தலை எல்லாம் அவங்க கன்சிடர் பண்ணலையா? 2026 மீண்டும் ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறாங்க. இப்ப தமிழ் இது திமுகவுடைய அரசு இந்த விஷயத்துல கன்சிடர் பண்ணாம தான் இந்த விவகாரத்தை பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
மின்வெட்டே வராது, மின்வெட்டே வராது. அதுதான் அதானி இருக்கார. தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகளை 37,000 மெகாவாட் தேவைகளை அதானி கொடுத்துட்றாரு. மத்திய தொகுப்பு கொடுக்கறதில்ல, சென்ட்ரல் கொடுக்கறதில்ல. அதுதான் யார் கொடுக்குறா? சென்ட்ரலுடைய ஏஜென்ட்டு யார்? அதானி கொடுத்துட்றாரு. இந்தியா என்கிற நாட்டை இனிமேல் அதானின்னு மாற்றிக்கலாம், அதானி அம்பானின்னு மாற்றிக்கலாம். ஏன்னா அரசு செய்ய வேண்டிய வேலைகளை அதானிகளும் அம்பானிகளும் செய்கிறார்கள். அப்போது அரசு இவர்களை நம்பித்தான் அரசு இருக்குது. மத்திய அரசு இவர்களை நம்பித்தான் இருக்குது, மாநில அரசு இவர்களை நம்பித்தான் இருக்குது. அது நீங்கள் தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்கிறார்கள். தட்டுப்பாடு பணத்தட்டுப்பாடு தான். ஏழை எளிய விவசாயிகளுக்கு பணத்தட்டுப்பாடு தான் முக்கியமே தவிர எந்த பொருளும் தட்டுப்பாடாக இருக்காது. எந்த பொருளும் தட்டுப்பாடே இருக்காது. காரணம், இது வந்து ஒரு எக்கனாமிக்கல் ஜோனாக மாறிப்போச்சு.
பால் லிட்ரு 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு விற்கிது. பச்சை தண்ணி 20 ரூபாய்க்கு விற்கிது. இப்போ மக்கள் என்ன பண்ணுறான்? பாலை வாங்குறான், தண்ணியை வாங்குறான். அவனுக்கு கன்சியூமர், அவனுக்கு பொருள் தங்கு தடையெல்லாம் கிடைக்கணும், பணம் கொடுக்க தயாராக இருக்கு. ஏழை எளியவன் என்ன பண்ணுறான்? பென்சிலின் ஊசி 50 ரூபாய்க்கு போட முடியாமல் சாவுறான். ஜிஹெச்சுக்கு அவனும் போகவே முடியாது. ஜிஹெச்சில் ஒன்றுமே இல்லை, நாய் தான் படுத்து கிடக்கு. எல்லா ஊர் அரசு மருத்துவமனையில் எது படுத்து கிடக்கு? குழந்தையை பற்றிட்டு தாயும் படுத்து கிடப்பா, பக்கத்தில் நாயும் படுத்து கிடக்கு. போய் பாருங்க, நிறைய இப்போ பெற்று போட குழந்தைய நாய் இழுத்துட்டு போகிற நிகழ்ச்சியில் நடந்திருக்கு. எந்த மருத்துவமனையில் எந்த டாக்டரும் மருத்துவமனைக்கே போகிறதில்ல.
பெரும்பாலான இடங்கள்ல அது மாதிரி நடக்குது.
எல்லாம் நடக்குது. மருத்துவக் கல்லூரியை ரினியூல் பண்ணுவதற்காக டெல்லியிலிருந்து வந்த தூதுக்குழு, அந்த எய்ம்ஸ் மருத்துவ குழு, இந்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி கொடுத்து அங்கேயே ரத்து பண்ணிட்டான். திருச்சியில் ஒரு மருத்துவக் கல்லூரி ரத்து பண்ணிட்டான். என்னென்னு கேட்டால், 2 மருத்துவக் கல்லூரிகளிலும் மருத்துவ பேராசிரியர்கள் பணிக்கே வருவதில்லை. என்ன நடக்குதுனாங்க, விரல் ரேகை பதிவு டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய மருத்துவ கல்லூரியோடு இணைக்கப்பட்டிருக்கு. இவன் இதை பிடுங்கி விட்டான், இதெல்லாம் வர்றதே இல்லையே. அப்போ அந்த மத்திய மருத்துவக் கல்லூரி விரல் ரேகை பதிவு ஸ்டான்லியிலிருந்து எத்தனை பேர் எப்போ வந்திருக்கான்னு அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தா எல்லாம் ஜீரோ. அப்போ மருத்துவமனை செயல்படையில் அவன் ரத்து பண்ணிட்டான். காரணம் புரியுதா? இதை எந்த ஊடகங்களும் போடவே இல்லை. இயங்கிக் கொண்டிருக்கிற மருத்துவக் கல்லூரி ஏயா ரத்து பண்ணின்னு கேட்டால் அங்கே ஆளே வர்றது இல்லையே. எப்படி ஆள் வர்றதில்லை? விரல் ரேகை பதிவை நீங்கள் சென்டரில் இணைச்சி வச்சுருக்கான். எங்கே? டெல்லியில் இணைச்சி வச்சுருக்கான். விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு இதில் எவனும் வைக்கிறதே இல்லை. வந்தால் தானே வைக்க முடியும். எல்லாம் பிடுங்கி விட்டான். இப்படி தான் நடக்குது. இதை கேரளாவில் பண்ண முடியாது. ஏன்? அவனுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருக்குது, அறிவு இருக்குது. இங்கே மருத்துவர்களை எந்த நோயாளியும் கேட்க முடியாது. பணம் இருக்கிற போது எங்கே போகிறான்? ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போயிடறான். இப்போ இங்கு கல்வியும் மறுக்கப்படுகிறது, மருத்துவமும் மறுக்கப்படுகிறது. யாருக்கு? ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு. 5 வகையான கல்வி கொடுக்குது நம்ம அரசு. நீங்கள் இன்டர்நேஷ்னல் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு போகிற பையன் நீங்கள் டை கட்டிட்டு போகிறான், லஞ்சு பாக்ஸு சாப்பாடு கொண்டு போகிறான், கார் கொண்டு அவனை இறக்கி விடுது, இல்லைன்னா ஸ்கூட்டர் கொண்டு இறக்கி விடுது. கார்பரேஷன் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பையனுக்கு அரசு கொடுக்குற சட்டை டவுசர், பள்ளிக்கூடத்து பையில் சாப்பாட்டு தட்டோடு போகிறான். அவன் லஞ்சு பேக்கோட போகிறான். அவனுக்கும் அடிப்படை கல்வி, அவனும் இந்திய குடிமகன் தான். இந்த பக்கம் சத்துணவு சாப்பிட்றதுக்கு எதோட போகிறான்?
தட்டுவிட
தட்டோடு போகிறான். பள்ளிக்கூடத்து புத்தக பையில் எது இருக்குது? காலி தட்டு. அவன் லஞ்சு பேக் ஹாட் பாக்ஸில் கொண்டு போகிறான் சாப்பாடு.
அப்போ இவன் எப்படி நீட் எழுதி டாக்டர் ஆவான்? 21,000 பள்ளிக்கூடத்தில் 1000 பள்ளிக்கூடங்கள் மட்டும்தான் 5 ஆசிரியர் ஒரு தலைமை ஆசிரியரோடு இயங்குது. 21,000 பள்ளிக்கூடங்கள் ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளி. 5 கிளாஸுக்கு ஒரே வாத்தியார் தான் இருக்கார். சில பள்ளிக்கூடங்களில் 2 வாத்தியார் இருக்கார். இவன் எப்படி நீட்டில் போய் டாக்டராக வருவான்? வாய்ப்புகளே இல்லை.
சரி சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.